நாடாளுமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து அனைத்து கட்சிகளும் காய் நகர்த்த தொடங்கியுள்ளன. தமிழகத்தின் பிரதான கட்சியான திமுக ஏறக்குறைய கூட்டணியை உறுதி செய்துவிட்டது. தனது சொந்த பகையையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் அதிமுக நீண்ட பெருமூச்சுக்கு பிறகு தற்பொழுது கூட்டணி சுவாசத்தை வெளியிட்டுள்ளது. அதிமுகவின் கூட்டணி கதவு திறந்தே இருப்பதாகவும் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம் என்றும் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளது அதற்கு முத்தாய்ப்பாக அமைந்துள்ளது. ஜெயக்குமாரின் இந்த அழைப்பு யாரை நோக்கி இருக்கிறது என்பதுதான் இங்கு கேள்வியாக உள்ளது. காரணம், காவிரி விவகாரம், எட்டு வழிச்சாலை, மீத்தேன் திட்ட எதிர்ப்பு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு என தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நடந்த பல்வேறு விவகாரங்களில் அதிமுக மீது அரசியல் கட்சிகள் தங்களின் அதிருப்தியையே வெளிப்படுத்தி வருகின்றன. இதனால் அதிமுக வசம் யார் சேருவார்கள் என்கிற கேள்வியே தற்பொழுது எழுந்துள்ளது. இருப்பினும் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைக்க வாய்ப்பு உள்ளதாகவே பெரும்பாலானோர் கருதுகின்றனர். அதனை உறுதி செய்யும் வகையிலேயே தற்பொழுது மோடியின் அதே சொற்றொடரை கொண்டு கூட்டணி கோட்டையை கட்ட முயன்றுள்ளார் ஜெயக்குமார். கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது, பழைய நண்பர்கள் வரலாம் என அழைப்பு விடுத்திருந்த மோடி வாணியிலேயே அதிமுகவின் கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது, மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பவர்கள் வரலாம் என வழிமொழிந்துள்ளார் ஜெயக்குமார். பாஜகவை சுமந்து கொண்டு காலூன்ற வைக்க அதிமுக என்ன பாவமா செய்தது என்று சகட்டு மேனிக்கு உடைத்து பேசிய தம்பிதுரை பாஜக குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தனது சொந்த கருத்துக்கள் என கூறியதாக வெளியாகும் தகவல்கள் கவனிக்க வேண்டியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் ஒருபுறம் இருந்தால் அதிமுக தன் பக்கம் இழுக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படும் கட்சிகளில் முதலில் முன்மொழியப்படும் பெயர் பாமக. அன்புமணி ராமதாஸை முன்னிலைப்படுத்தி மேடைகள் தோறும் முழங்கி வரும் ராமதாஸ் அதிமுக கூட்டணி வியூகம் அமைத்தால் அதற்கு இசைந்து கொடுப்பாரா என்பது சந்தேகமே. அத்துடன் திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் தோழமையுடன் இருப்பதால் அவர்களோடு பாமக இணைவது சந்தேகமே என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுகவோடு பாமக சேரும் பட்சத்தில் அவர்களின் அணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் ஒன்றாக அமர வாய்ப்பு இல்லை என்றே கூறப்படுகிறது. அதையும் தாண்டி தமிழக அரசை கடுமையாக விமர்சித்து வரும் வேல்முருகன் அதிமுக கூட்டணியில் சேருவது சாத்தியம் இல்லாதது என கருதப்படுகிறது. கூட்டணி உச்சத்தை பொறுத்து இது மாறுபடவும் வாய்ப்புள்ளது. இப்படி பகை முரண்களுக்கு மத்தியில் சில கட்சிகள் இருந்தாலும் காங்கிரஸை தவிர யாரிடமும் பகை உணர்வு இல்லாமல் இருப்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிதான். திமுகவுடன் காங்கிரஸ் உள்ளதால் அவர்களுக்கு எதிரணியான அதிமுகவுடன் தமாக இணையுமா என்ற எதிர்பார்ப்பே உள்ளது. எது எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி கணக்குகள் விரைவில் முடிவுக்கு வரும். மரியரீகன், செய்திப்பிரிவு, News 7 Tamil.